வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். என் அன்புள்ளங்கள், அன்பு நெஞ்சங்களுக்கு முக்கியமான பதிவு என்னென்னா, நிறைய மக்கள் வந்து என் பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கலாமா, ஏஜ் ஆயிடுச்சு. அதே மாதிரி நிறைய பிள்ளைங்கள் வந்து கால் பண்ணி கேட்குறீங்க, அம்மா வயசாயிருச்சுமா, எனக்கு இன்னும் எத்தனையோ வரன் பார்த்துட்டாங்க, மேட்ச் ஆகலை, பொருந்தலை, ஏதோ ஒரு தோஷங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து தட்டி தட்டி போயிடுது, எங்களுக்கு அமையவே மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க. எனக்கும் அதில் வருத்தம் தான். ஏன்னா மேக்ஸிமம் வந்து ஆண் பிள்ளைகளுக்கு வந்து 30 வயசுக்கு கல்யாணம் ஆகிறது நல்ல விஷயம். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் பெண் பிள்ளைங்களுக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. யார் சொல்லியிருக்காங்க, எதுக்கு சொல்லியிருக்காங்க, நம்ம ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்குது, அவங்க 1000 தோஷங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கட்டும், அதை மைண்டில் பிலீவ் பண்ணாதீங்க. மைண்ட்லேருந்து எடுத்துட்டு நீங்கள் காலையில் சனிக்கிழமையில் அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கும், விநாயகர் வச்சுருப்பாங்க, நவகிரகங்கள் வச்சுருப்பாங்க, அந்த இடம் பார்த்துக்கோங்க, ஓப்பன் பிளேஸ் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு வந்துட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் யாரும் பார்க்காத நேரத்தில் ஆண் பிள்ளையாகட்டும் பெண் பிள்ளையாகட்டும் யாருக்கு கல்யாணம் நடக்கணும் நினைக்கிறீங்களோ அவங்க 11 சுற்று வரணும். சரிங்களா? எத்தனை நாள் நம்ம வரலாம் அப்படின்னா 11 வாரங்கள் நீங்கள் வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மணப்பெண்ணை அமைவான், மணமகன் அமைவாங்க. சரிங்களா? அது இல்லைம்மா எங்களால் முடியல அப்படின்னா நல்ல பிள்ளைங்கள் வந்து பெற்றவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதேபடி நீங்கள் இந்த வேப்ப மரமும் அரச மரமும் ரெண்டுமே சேர்ந்து இருக்கக்கூடிய இணைப்பு தான் நம்ம அப்பா அம்மாவும். அவங்கள வந்து காலையில் எழுந்திரிச்சி நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு வேலைக்கு கிளம்பும் போது அவங்களோட கால்களை தொட்டு வணங்கிட்டு எங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மனதார நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இதை முயற்சி பண்ணிட்டோமா நாங்கள் அடுத்து என்ன பண்ணலாமா அப்படின்னா உத்திஷ்ட மகா கணபதி அப்படின்னு ஒரு விநாயகர் இருக்கு. நீங்கள் கடையில் ஃபோட்டோவும் பார்த்துருப்பீங்க. இவர் வந்து ரகசியமாக தான் வழிபாடு செய்வாங்க, யாருக்கும் பப்ளிக்காக வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதுக்காக இவரோட பேரை நினச்சி நீங்கள் தியானம் பண்ணி இந்த புளியார் கோயிலையோ இல்லை வேறு எங்கேயாச்சும் நீங்கள் ஒரு கோயிலில் போய்ட்டு ஒரு 10 நிமிஷம் உக்காந்துட்டு தியானம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். முயற்சி பண்ணுங்கள், மனசு உடஞ்சிடாதீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கிறத நீங்கள் உணரலாம். மகிழ்ச்சி, வணக்கம். வேறு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தொடரும்.